Hi friends, welcome to Paris Kitchen. இன்னைக்கு நம்ம வீடியோல ரொம்பவுமே சூப்பரான மைசூர் பாக் எப்படி செய்யறதுங்கிறதா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இந்த ரெசிபி செய்கிறதுக்காக ரெண்டு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கோம். கொஞ்சம் பிராண்டடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, சளிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதே கப்பில் ஒரு கப் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். வாசனை இல்லாத ஆயிலாக சேர்த்துக்கோங்க. நான் கோல்டு வின்னர் எடுத்திருக்கேன். அடுத்ததாக நம்ம ஒரு ரிஸ்க் வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி சேராமல் இருக்கிறதுக்காக நல்லா டைம் எடுத்து இந்த மாதிரி நெய் மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு கப் அளவு ஆயில் சேர்த்து மறுபடியும் இதே மாதிரி பொறுமையாக நல்லா ரிஸ்க் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஆயில் நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நான் சொல்கிற மாதிரி அதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சீங்கன்னா பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக இந்த ரெசிபியை செய்யலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம மாவோட ரெண்டு கப்பு அளவு ஆயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இதை நாம் இப்போ மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக ட்ரே ரெடி பண்ணிக்கிறேன். எங்கிட்ட ட்ரே இருக்கிறதுனால பட்டர் ஷீட்டை விரித்து நான் இதை ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். நீங்களும் உங்ககிட்ட பிளேட் ஏதாவது இருந்தாலும் சரி ஆயில் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடி கனமுள்ள ஒரு பாத்திரத்தை அடுப்பத்தை வச்சு வச்சுக்கலாங்க. நாம் இப்போ ரெண்டு கப்பு கடலை மாவுக்கு நாலு கப்பு அளவு சர்க்கரை சேர்க்க போகிறோம். சர்க்கரையோட அளவை குறைச்சிடாதீங்க. நாலு கப்பு சர்க்கரைக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது சர்க்கரை நல்லா மூழ்கணும், அதுதான் கணக்கு. இப்போ இதையே நம்ம கரண்டி எடுக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அதனால கையெடுக்காமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இடைக்கு இடைக்கு நம்ம ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா நுர பாருங்க பொங்கி வருது. இப்போ நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி நுர பொங்கி வருதுன்னு. இது நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கலந்து விட்டுக்கிட்டோம். இந்த அளவுக்கு வைக்கும்போது தான் ஒரு கம்பி பதம் பாகு வர வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லாவே கரைசல் வந்து வத்தி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க கையில் ஒட்டுதான்னு. ரெண்டு விரலையும் நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது நடுவில் ஒரு கம்பி மாதிரி பா பாகு வரும். அதுதான் நம்மளுக்கு கரெக்டான பதம். அந்த ஸ்டேஜ் வரும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கடல மாவு கரைசலை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம மறுபடியும் கையெடுக்காமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கரைச்ச மாவை எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. கடல மாவு நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம கையெடுக்காமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹை ஃப்ளேமும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு வச்சு நல்லா கடல மாவு வெந்து வர வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம கரைச்சி சேர்த்துருக்கிறதுனால கிளறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வத்தி வந்துடுச்சு. நம்ம கலரே மாறி சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ் வரும்போது அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கிளறிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் தான் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் நம்ம ஒரு அரை கப் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மைசூர் பாக் செய்கிறதுக்கு ரெண்டு கப்பு மாவுக்கு மொத்தமாக மூணு கப் அளவு ஆயில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதையே இந்த ஆயில் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஆயில் மொத்தமும் நல்லா வத்தி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றின ஆயிலெல்லாம் நல்லா வத்தி வந்துடுச்சுன்னா மறுபடியும் நம்மக்கிட்ட மீதமுள்ள ஆயிலை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் இது நல்லா வத்தி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இன்னுமே நல்லா க்ரீமி ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம கலந்துக்கிட்டே இருக்கும்போது கலர் மாறி நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. நாம் ஊற்றிருக்கிற ஆயிலெல்லாம் நல்லா வத்தி வர வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு வச்சு மாறி மாறி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் தான் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடு இருக்கும் இல்லைங்களா, அதனால நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். எந்த அளவுக்கு நல்லா கலந்து விடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற ட்ரேயில் மாவுகளை சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குதுன்னு. நம்ம எந்த அளவுக்கு ஆயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மைசூர் பாக் பர்ஃபெக்டாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நாம் உடனே கட் பண்ண முடியாது. இதை நாம் ஒரு எட்டு மணி நேரம் ஆற வைக்கணும். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுகளில் நம்ம ஒரு பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா மாவுகளையும் நான் இந்த ட்ரேயில் சேர்த்திக்கிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெசிபியை நான் ஒரு எட்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
இப்போ இந்த ட்ரேவோட சைடு ஓரங்களை கத்தி வச்சு எடுத்து விட்டுக்கிட்டு நம்ம ட்ரேயை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பட்டர் ஷீட்டை மெதுவாக நம்ம எடுத்துக்கலாம்.
பட்டர் ஷீட்டை எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம தேவையான அளவுகளில் நம்ம சைஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய மைசூர் பாக் எவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் ஜூஸியாகவும் வந்திருக்குதுன்னு பாருங்கள். இது கடைகளில் வாங்குறத விட நம்ம வீட்டிலையே செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய மைசூர் பாக் ரொம்பவுமே சாஃப்டா செமையா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி இருக்குதுன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் ரொம்பவும் சாஃப்டா இருக்கு. மறக்காம நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.